இதற்கு மேல என்னால் வாழவே முடியல அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் அந்த இடத்திலேயே நின்றிருந்திருப்போம். பொருள் உதவியாகவோ அல்லது அவர்கள் கூறிய ஆறுதல் வார்த்தையின் காரணமாகவோ அதற்கப்புறம் அந்த வாழ்க்கை வந்து வாழ்ந்திருப்போம். அவர்களுக்கெல்லாம் நாம் நன்றி கடன் பட்டவர்களாக இருந்திருப்போம். என்றைக்குமே அவர்களை மறக்கக்கூடாது. அதே போலத்தான் இந்த பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சிவபக்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். இந்த சிவபக்தி தானாக உதயமாகும், பெரும்பாலுமானவர்களுக்கு தானாக உதயமாகும். ஆனா சில பேர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலக மாயைகளிலே சிக்கி கொண்டு தவிப்பவர்கள் இறைவனை அவ்வளவு எளிதில் உணர்ந்து விடுவது இல்லை. நாமுமே அப்படி சில காலங்கள் இருந்திருப்போம். நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரு சில காலகட்டங்களில் இறைவனை நினைக்கவே முடியவில்லை, இறைவனை பற்றிய சிந்தனையே வரவில்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எல்லாம் நமக்கும் ஏற்பட்டிருந்திருக்கும். அதையெல்லாம் கடப்பதற்கு யாராவது ஒருவர் வந்து உதவி செய்திருப்பார். யாரேனும் ஒருவர் நேராக வந்து அப்பனை மறந்து விட்டாயா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை கேட்டு இருக்கலாம். அல்லது நாம் எதேர்ச்சியாக போய் கொண்டிருக்கும் போது யாராவது ஒருவர் இறைவனின் புகழை பேசி கொண்டிருந்திருப்பார், பாடி கொண்டிருந்திருப்பார். அது மீண்டும் நமக்கு இறைவனை பற்றிய சிந்தனையை தூண்டி இருக்கும், எழுப்பியிருக்கும். அல்லது யாரேனும் ஒருவர் பேசுவதை கேட்பதன் மூலமாக அந்த இறை அனுபவத்தை நம்மால் உணர்ந்திருக்க முடியும். அதன் வாயிலாக இறைவனை இறுக பற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கும். சில குருமார்கள் வழியாக நாம் இறைவனின் பெருமைகளை உணர்ந்திருப்போம். அதன் வாயிலாக இறைவனை தொடர்ந்து பிடித்து கொண்டிருப்போம். இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். இறைவனை பற்றிய அந்த ஒரு அறிமுகம் இல்லாத சூழ்நிலையில் யாரேனும் ஒருவர் நமக்கு அந்த இறைவனின் தத்துவத்தை பற்றியும் அவரது பெருமையை பற்றியும் எடுத்து சொல்லியிருப்பார்கள். கண்டிப்பாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு நபர் இருந்திருப்பார். அப்படிப்பட்ட நபர் யார் என்று யோசித்து பாருங்களேன். அவர்களுக்கு நாம் எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். ஏனென்றால் பசித்த வயிறுக்கு உணவிடுகிறார்கள், அவர்களுக்கே நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த உயிர் பசியில் இருக்கிறது. இந்த உயிராகப்பட்டது கடும் பசியில் இருக்கிறது. எப்படிப்பட்ட பசி அப்படின்னா, தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும், தன்னை உணர்ந்த நிலையிலே இறைவனை அடைய வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த உயிரானது வாடிக்கொண்டிருக்கிறது. அது அகோர பசி அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த உடலின் காரணமாக உயிர் தனது பசியை வந்துட்டு ஆற்றிக்கொள்வது இல்லை. காரணம், இந்த உடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த உடல் பசியை தீர்த்து கொள்வதற்குத்தான் நாம் முன்னுரிமை கொடுக்கிறோமே தவிர அந்த உயிரின் பசியை தீர்த்து கொள்வதற்கு நாம் முன்னுரிமை கொடுப்பது இல்லை. அந்த சமயத்திலே யாரேனும் ஒருவர் குருவாக வந்து நமக்கு இறைவனை பற்றிய நற்சிந்தனைகளை எடுத்துரைக்கின்றார் அல்லது அந்த சிந்தனைகளை ஏற்படுத்துகிறார் அப்படிங்கும் போது நாம் தொடர்ந்து அவ்வழியிலே பயணிக்கின்றோம் அப்படிங்கும் போது அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஏன்னா நம்ம மறந்துட்டோம். சொல்ல போனா மாயை நம்மை மறக்க செய்து விட்டது. தொடர்ந்து சிவமந்திரம் சொன்னவர்கள் தான், தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டவர்கள் தான். அவர் இல்லை என்றால் எனக்கு இவ்வுலகமே இல்லை, இந்த வாழ்க்கையே இல்லை என்று இருந்தவர்கள் தான். ஆனால் என்னவோ தெரியவில்லை, சில காலகட்டங்களிலே என்னை அறியாமல் நான் மறந்திருந்தேன். மறந்திருந்தேன் சொல்வது தவறு, இருந்தாலும் தற்காலிகமாக அந்த மாயையால் சூழப்பட்டிருந்தேன். அப்படிங்கும் போது என்னால் கொஞ்சம் கூட அந்த வாழ்க்கையை நினைத்து பார்க்க முடியவில்லை அப்படிங்கிற எண்ணம் தோன்றும். அப்படிப்பட்ட இருண்ட காலத்திலிருந்து நம்மை மீட்டு வருகிறார் ஒருவர் அப்படிங்கும் போது அவர் சாட்சாத் நமது குருவாகவே இருந்திருப்பார். அப்படிப்பட்ட நபர்களை நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மறக்க கூடாது. காரணம், இறைவன் ஒவ்வொரு செயலையும் தானாக நேராக செய்வதாக இருந்தாலும் அந்த செயலானது நமக்கு புரிய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக யாரேனும் ஒருவரை கருவியாக பயன்படுத்துவார். அந்த கருவியாக பயன்படுத்தியவரை எப்பொழுதுமே நாம் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏன், உங்களுக்கும் அந்த இறைவனுக்குமான ஒரு பாலமாக இருந்தது யார் அப்படின்னா அந்த கருவியாக இருந்த மனிதர் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அது மனிதராகத்தான் இருக்க வேண்டுமா அப்படின்னா கிடையாது. இங்கு இருக்கக்கூடிய உயிரினங்களில் ஏதொன்றாகவும் இருக்கலாம். காரணம், திடீரென்று ஒரு நாயை பார்க்கின்றோம், ஒரு பூனையை பார்க்கின்றோம், அது செய்கின்ற செயலை பார்க்கின்றோம். அது வந்துட்டு இறைவனை நமக்கு ஞாபகப்படுத்துவதாக இருக்கிறது அப்படின்னா அந்த இடத்தில் இறைவன் வந்துட்டு அந்த உயிரினத்தை கருவியாக பயன்படுத்தி கொண்டார். எதற்கு? நமது மனதினுள்ளே அந்த இறை அனுபவம் வருவதற்காக, இறை சிந்தனை வருவதற்காக, அந்த ஞாபகம் வருவதற்காக அவ்வுயிரினத்தை ஒரு கருவியாக நமக்கு பயன்படுத்தினார் அப்படின்னா அந்த கருவியை நாம் எப்பொழுதும் மறந்துவிடக் கூடாது. எந்த நிலை உயர்ந்தாலும் அந்த கருவியாகப்பட்டது நமக்கு இல்லாமல் இருந்திருந்தால் நம் வாழ்க்கை இப்படி உயர்ந்திருக்குமா என்ற எண்ணத்தை மீண்டும் மீண்டும் மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். ஒரு கட்டத்திலே எல்லாம் இறைவன் அப்படிங்கிற அந்த எண்ணம் உண்டான பிறகு அந்த கருவியும் இறைவனே அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொண்ட பிறகு எல்லாம் இறைவனாக தோன்றும். எல்லா உயிருக்குள்ளும் அந்த இறை தத்துவம் உறைந்திருப்பது நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அது மிகப்பெரிய விஷயம். அது மிகப்பெரிய விஷயம். அப்ப நம்ம யாருக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அல்லது அந்த ஒரு நினைவு எப்பொழுதுமே மனதிலே இருக்க வேண்டும். அதுதான் குரு பக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா ஒரு குரு அப்படிங்கிறவர் தனது மாணாக்கருக்கு ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக அரும்பெரும் செயல்களை செய்கின்றார். அதே போலத்தான் நாம் குருவை தேடி செல்லவில்லை, நாம் மாயையால் சூழப்பட்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது ஏதேனும் ஒரு கருவியாக வந்து நமது மனதிற்குள்ளே இருக்கின்ற மாயையை போக்கி ஒரு சிறிய விளக்கை அவர் ஏற்றி வைக்கின்றார். யார் வருகின்ற அந்த ஒரு நபர், அந்த சிறிய விளக்கு என்னாகும் அப்படின்னா அந்த இருளை போக்கி போக்கி ஒரு பிரகாசத்தை மனதுக்குள்ளே உண்டாக்குகிறது.
அந்த பிரகாசம் உண்டாகும் பொழுதுதான் நம்ம இத்தனை நாள் எப்படி இருந்தோம் அப்படிங்கிற அந்த உண்மைத்தன்மை நமக்கு புரிய வருகிறது. வாழ்ந்த வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள் எழுகிறது. அதனை தாண்டி தான் நம்ம எங்க பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த இறை மார்க்கத்துக்குள்ள பயணிக்க ஆரம்பிக்கின்றோம். அப்ப நமக்கு கிடைக்கப்பட்ட குரு அப்படிங்கிறவர் ஒருவராக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு புரிய வைக்கின்ற ஒவ்வொருவருமே குருவாகத்தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் அதிலே சிறப்பு மிக்கவர்களாக அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படின்னா உண்மை பொருளை நமக்கு உணர்த்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உண்மை பொருளை உணர்த்திய அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் தலைமை குருவாக நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொருத்தர் நமக்கு பாடம் கற்பித்திருக்கிறார்கள். நம்ம பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வி ஒன்னாவது ஒருத்தர் சொல்லி தந்திருப்பாங்க, ரெண்டாவது ஒருத்தர் சொல்லி தந்திருப்பாங்க, மூணாவது ஒரு சில ஆசிரியர்கள் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு படிநிலைகளும் பல பேர் நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. ஆனா நீங்க எதுல துறை சார்ந்த வல்லுநராக இருக்கிறீர்களோ அந்த கல்லூரிக்கு போறீங்க அப்படிங்கும் போது அந்த கல்லூரியில அந்த பாடத்தை நடத்தியவர்கள் தான் உங்களை அப்படி உருவாக்கினார்களா என்று கேட்டால் கிடையாது. அடிப்படை கல்வியிலிருந்து உங்களை செதுக்கி செதுக்கி வந்து ஒரு உன்னத குருவிடம் உங்களை சேர்த்திருக்கிறார்கள் என்றால் அந்த படிநிலைகளில் வந்த அனைவருமே யாராகத்தான் இருக்க முடியும்? உங்களது குருமார்களாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட குருமார்களை போற்றுவதன் மூலமாக, அப்படிப்பட்ட குருமார்களை எப்பொழுதுமே மனதில் நிறுத்தி அவர்களை வழிபடுவதன் மூலமாக மென்மேலும் இந்த Aanmeegam என்ற விஷயத்தில் அல்லது சிவ வழிபாடு என்ற விஷயத்தில் நமக்கு ஒரு படிநிலையை தாண்டி செல்வதற்கு அது எல்லாம் உதவும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். எப்பொழுதுமே மன திருப்தியுடன் ஒரு நன்றி கடனுடன் நமது குருமார்களை நினைத்திருக்கின்றோம் என்றால் இறைவனை தயை கூர்ந்து அடுத்த வழியை நமக்கு காட்டுவார் அப்படின்னா அதுல மிகையல்ல நண்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।